படகோட்டி இதோ இந்த குட்டி ஓட்டையில் உள்ள போயிட்டோம்னா பழங்கால ரோம பேரரசுகள் பயன்படுத்திய ஒரு பிரைவேட் ஸ்விம்மிங் பூல் இருக்கிறதா சொன்னான். இந்த இடம் தான் Blue Grado. இத்தாலி நாட்டில் இருக்க குப்ரி தீவுல இருக்கு. இந்த பிரைவேட் ஸ்விம்மிங் பூலுக்குள்ள போறதுக்கு இந்த குறுகலான பாதை தான் ஒரே வழி. அலை அதிகமாக இருந்தால் அதுவும் போக முடியாது. பயணிகள் மல்லாக்கப்படுத்துக்கிட்டு சரியான அலை வர வரைக்கும் காத்திருக்கணும். சரியான அலையோடைய விசையை பயன்படுத்தி தான் இதுக்குள்ள போக முடியும். இது கொஞ்சம் சவாலான பயணம் தான். அலைகள் அதிகமாக அடிக்காத நாளில் கூட உங்கள் மூக்கு போய் சராசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த அசௌகரியத்தை நீங்கள் பொறுத்துக்கிட்டீங்கன்னா ஏதோ சொர்க்கத்துக்குள்ளேயே நுழைஞ்ச மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். ஏங்க தண்ணி நீல நேரத்தில் ஜொலிக்குதுங்க. இதுக்கு காரணம் இயற்கையான வெளிச்சம் தாங்க. சூரிய கதிர்கள் தண்ணிக்குள்ள ஊடுருவி போய் கடலுக்கு அடியில் இருக்கிற வெள்ளை மணல்ல பட்டு சிகப்பு அலைவரிசையை இழந்ததுனால இப்படி நீல நிறத்தில் காட்சி அளிக்குது. உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு நீல நிற குகையை விட இது பிரமாதமா இருக்கும்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அப்படி தவிர இத்தாலி நாட்டுக்கு டூர் கீர் போனீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்களே. ஏன்னா கண்கொள்ளா காட்சி கண்கொள்ளா காட்சிங்கிறாங்களே, அது இதாலே. சப்ஸ்கிரைப்ல.